நடிகை சில்க் ஸ்மிதா அப்படின்னு சொன்னாலே அவங்களோட கவர்ச்சி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரதான் செய்யும். அவங்களோட அசத்தலான நடிப்பும் ஞாபகம் வரதான் செய்யும். ஆனால் சில்க் ஸ்மிதா இறந்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க, இறக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சாங்கங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் பேசினோம்னா அது வந்து ஒரு மர்மமாகவே இப்போ வரைக்குமே இருக்குது சில்க் ஸ்மிதாவை பற்றி. ஆனால் இதை விட இன்னும் கொடுமையான ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். செத்த பிறகும் சிலுக்கை விடாத அந்த சிலர் அதிர வைத்த சினிமா பத்திரிகையாளர். நடிகை சில்க் ஸ்மிதா தற்கொலை செய்து கொண்ட பிறகும் கூட ஒரு சிலர் ம மார்ச்சுரியில் அவரின் உடலை பார்த்து சென்றதாக சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் தெரிவித்துள்ளார். பிரபல சினிமா பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் நடிகை சில்க் ஸ்மிதா இறப்புக்கு பிறகு நடந்த சம்பவங்களை பிஹைண்ட் டாக்கி டால்கீஸ் என்ற யூடியூப் சே சேனலில் பகிர்ந்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது, தற்கொலை தகவல் கிடைத்ததும் உடனே நான் அவரின் வீட்டிற்கு ஓடினேன். சேலையில் தான் தூக்கு மாட்டியிருந்தார். வழக்கமாக தூக்கு மாட்டினால் நாக்கு வெளியே தள்ளிவிடும். ஆனால் ஸ்மிதாவுக்கோ அப்படி ஆகவில்லை. மாறாக உறங்கிக் கொண்டிருக்கும் குழந்தை போலவே அழகாக இருந்தார். நான் அதை தற்கொலையாக பார்க்கவில்லை, கொலையாக கொலை என்று தான் நான் நினைத்தேன். பணம் அங்கும் விளையாடும் போது மற்றவர்கள் என்ன செய்ய முடியும் என்று கூறியுள்ளார். When Silk Smitha body was in mortuary. Chennai அரசு மருத்துவமனை மார்ச்சுரியில் சில்க் ஸ்மிதாவின் உடல் அங்கு அலங்கோலமாக வைக்கப்பட்டிருந்தது. புலியூர் சரோஜா கூ கூறியுள்ளாரே என்ற கேள்விக்கு சபிதா ஆனந்த் பதில் கூறுகையில், அங்கே அவரின் உடலில் துணி இல்லாமல் இருந்தது. தகவல் கிடைத்ததும் மார்ச்சுரியில் புலியூர் சரோஜா எஸ்பி முத்துராமனும் சென்றனர். அப்போது உடலில் துணி இல்லாமல் இருந்ததை பார்த்ததும் எவ்வளவு பெரிய ஆர்டிஸ்ட் இப்படி போட்டு வச்சிருக்கீங்களே என்று எஸ்பி முத்துராமன் ஆதங்கப்பட்டார். அப்போது ஒரு சி ஒரு சிலர் பிளாக்கில் டிக்கெட் வாங்கி படம் பார்ப்பது போல அவரின் உடலை சென்று பார்த்ததாக கேள்விப்பட்டேன் என்று தெரிவித்தார். ஆந்திர மாநிலம் குண்டூரைச் சேர்ந்த சில்க் ஸ்மிதாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு நடிகர் வினு சக்கரவர்த்தி கதை எழுதிய வண்டி சக்கரம் படத்தில் அறிமுகப்படுத்தினார். அந்த படத்தில் சில்க் என்ற பெயரில் அவர் நடித்தார். இதனால் அவரின் பெயருக்கு முன்னர் சில்க் என்பது ஒட்டி கொண்டது. பின்னர் தமிழ் திரையுலகில் அவரது கோலோச்சியது வரலாறு. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டில் மன உளைச்சல் காரணமாக சில்க் ஸ்மிதா தனது முப்பத்தாறு வயதில் சென்னையில் தற்கொலை செய்து கொண்டார். டாக்டர் ஒருவரை காதலித்து அவர் ஏமாற்றியதால் சில்க் ஸ்மிதா உயிரை மாய்த்தார் என்று சொல்லுகிறார்கள். எனினும் அவரின் மரணம் இன்று வரை மர்மமாகவே உள்ளது. எனக்கும் அதே தாங்க தோணுது. அவங்களோட மர்மம் இப்போ வரைக்கும் மர்ம உண்மையிலே வந்து மர்மமாக தான் இருக்குது. அவங்களோட மரணம் வந்து எப்படி நடந்துச்சுங்கிறது இப்போ வரைக்கும் டவுட், பெரிய டவுட். ஏன்னா வந்து அவங்க வந்து அப்படிலாம் வந்து இறக்குற ஆளே கிடையாது. அவங்க வந்து பயங்கர வந்து ஒரு போல்டான ஒரு லேடி தான். பட் எப்படி அவங்களுக்கு இப்படி ஒரு இது நடந்துச்சுங்கிறது சத்தியமாக தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து எனக்கு இது சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஒரு பெரிய டவுட் இருக்குது, அவங்க எப்படி இறந்தாங்க இறந்தாங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேரும் பண்ணிவிடுங்க. இது நீங்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனால தான் என்னால் டெய்லி வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியுது. ஸோ அதனால் லைக் அண்ட் ஷேர் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.